அமைதிதான். அன்னை தமிழே, அமுதத் தமிழே, உன்னை சுவைத்தபின் தேனும் கசந்ததே. கல்லோடு மலையோடு கடலோடு பிறந்தவளே, பாற்கடல் அமுது போல் சுவையோடு சிறந்தவளே, வளமை நிறைந்தவளே, இளமை செறிந்தவளே, எம்மொழியே செம்மொழியே செம்மொழியே தேவர்களின் தாய்மொழியே, உன்னை வணங்குகிறேன், எனக்கு வழிகாட்டு. கனவுலகின் தாசனே, கவியரங்க நேசனே, கண்ணதாச விழுமியமே, பல வண்ணக்கவி களஞ்சியமே, ஏகலைவன் தாக இந்த ஏகலைவன் தாகத்திற்கு தண்ணீர் தரும் மேகமே, கவியரங்க தலைவரே கனவுதாசன் ஐயா அவர்களே, கர்ஜிக்கும் சிங்கமே, உங்கள் காலடியில் நால்வரும் எலிகளாய் நிற்கின்றோம்.
ம்.
கோழி மிதிச்சு குஞ்சு சாவதில்லை, நம்பிக்கையுடன் நடக்கிறோம்.
உங்கள் காலடியில் நாங்கள் எலிகளாய் நிற்கின்றோம்.
காலடி
எலிகளாய்.
எலி காலடி எலிகளா
உங்கள் காலடியில் நாங்கள் நால்வரும் எலிகளாய் நிற்கின்றோம்.
எலிகளாவா? நல்ல சரி.
கோழி மிதிச்சு குஞ்சு சாவதில்லை, நம்பிக்கையுடன் நடக்கின்றோம். அவையில் கவிபாட வந்திருப்பவருக்கும் சபையில் செவிக்குளிர வந்திருப்பவருக்கும் வணக்கங்கள்.